இந்த நாளுக்குரிய இறைவார்த்தை ஓசே தீர்க்கதரிசியினுடைய நூலிலே இறுதி அத்தியாயமாகிய 14 தரப்பட்டிருக்கின்ற இறைவார்த்தையை வாசிக்க கவனத்தோடு கேட்போம்.
எங்கள் கைவினைப் பொருட்களை நோக்கி எங்கள் கடவுளே என்று இனி சொல்ல மாட்டோம். இறைவாக்கினர் ஓசேயா நூலிலிருந்து வாசகம், அதிகாரம் 14, இறை வார்த்தைகள் 1-9 வரை. ஆண்டவர் கூறுவது: இஸ்ரேலே, உன் கடவுளாகிய ஆண்டவரிடம் திரும்பி வா. நீ உன் தீச்செயலால் வீழ்ச்சியுற்றாய். இம்மொழிகளை ஏந்தி ஆண்டவரிடம் திரும்பி வந்து இவ்வாறு சொல்லுங்கள்: தீவினை அனைத்தையும் அகற்றியருளும், நன்மையானதை ஏற்றுக்கொள்ளும். நாங்கள் எங்கள் வாய்மொழியாம் கனிகளை உமக்கு அளிப்போம். அசீரியர் எங்களை விடுவிக்க மாட்டார்கள். குதிரை மேல் நாங்கள் ஏற மாட்டோம். எங்கள் கைவினை பொருட்களை நோக்கி எங்கள் கடவுளே என்று இனி சொல்ல மாட்டோம். திக்கற்றவன் உம்மிடத்தில் பரிவை பெறுகிறான் என சொல்லுங்கள். அவர்களுடைய பற்றுறுதியின்மையை நான் குணமாக்குவேன். அவர்கள் மேல் உளமாற அன்பு கூர்வேன். அவர்கள் மேலிருந்த என் சினம் தணிந்துவிட்டது. நான் இஸ்ரேலுக்கு பனிபோல் இருப்பேன். அவன் லீலி போல் மலருவான். லெபனோனின் மரம் போல் வேரூன்றி நிற்பான். அவனுடைய கிளைகள் விரிந்து பரவும். அவன் பொலிவு ஒலிவ மரம் போல் இருக்கும். லெபனோனை போல் அவன் நறுமணம் பரப்புவான். அவர்கள் திரும்பி வந்து என் நிழலில் குடியிருப்பார்கள். கோதுமை போல் தழை தோங்குவார்கள். திராட்சை கொடி போல் செழிப்படைவார்கள். லெபனோனின் திராட்சை ரசம் போல் அவர்களது புகழ் விளங்கும். இனிமேல் எப்ராயிமுக்கு சிலைகள் எதற்கு? நானே அவனுக்கு செவிசாய்த்து அவன் மேல் அக்கறை கொண்டுள்ளேன். நான் பசுமையான தேவதாரு மரம் போன்றவன். உன் கனி எல்லாம் என்னிடமிருந்தே வரும். ஞானம் நிறைந்தவன் எவனோ அவன் இவற்றை உணர்ந்து கொள்ளட்டும். பகுத்தறிவு உள்ளவன் எவனோ அவன் இவற்றை அறிந்து கொள்ளட்டும். ஆண்டவரின் நெறிகள் நேர்மையானவை. நேர்மையானவர்கள் அவற்றை பின்பற்றி நடக்கிறார்கள். மீறுகிறவர்கள் அவற்றில் இடறி விழுகின்றார்கள். ஆண்டவரின் அருள்வாக்கு.
இறைவனுக்கு.
திருப்பாடல் 51.
ஆண்டவரே, என் வாய் உமக்கு புகழ் சாற்றிடும்.
ஆண்டவரே, என் வாய் உமக்கு புகழ் சாற்றிடும்.
கடவுளே, உமது பேரன்புக்கேற்ப எனக்கு இரங்கும். உமது அளவற்ற இரக்கத்திற்கேற்ப என் குற்றங்களை துடைத்தருளும். என் தீவினை முற்றிலும் நீங்கும்படி என்னை கழுவியருளும். என் பாவம் அற்றுப்போகும்படி என்னை தூய்மைப்படுத்தியருளும்.
ஆண்டவரே, என் வாய் உமக்கு புகழ் சாற்றி.
அல்லேலூயா, அல்லேலூயா. உண்மையை வெளிப்படுத்தும் தூய ஆவியார் வரும்போது அவர் முழு உண்மையை நோக்கி உங்களை வழிநடத்துவார். அவர் என்னிடமிருந்து கேட்டு உங்களுக்கு அறிவிப்பார். அல்லேலூயா.
அல்லேலூயா. ஆண்டவரே, நற்செய்தியை தகுந்த விதத்தில் எடுத்துச் சொல்ல என் உள்ளத்தையும் உதட்டையும் தூய்மையாக்கும். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
புனித மத்தேயு எழுதிய பரிசுத்த நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
மத்தேயு எழுதிய நற்செய்தி 10வது பிரிவு, பிரிவு 10 வாக்குகள் 16-23 முடிய. அக்காலத்தில் இயேசு தன்னுடைய திருதூதர்களை நோக்கி கூறியது: இதோ, ஓநாய்களிடையே ஆடுகளை அனுப்புவதைப் போல நான் உங்களை அனுப்புகின்றேன். எனவே பாம்புகளைப் போல முன்மதி உடையவர்களாகவும் புறாக்களைப் போல கபடற்றவர்களாகவும் இருங்கள். எச்சரிக்கையாக இருங்கள். ஏனெனில் மனிதர்கள் உங்களை யூதர் சங்கங்களிடம் ஒப்புவிப்பார்கள். தங்களது தொழுகை கூடங்களிலே உங்களை சாட்டையால் அடிப்பார்கள். என் பொருட்டு ஆளுநர்களிடமும் அரசர்களிடமும் உங்களை இழுத்துச் செல்வார்கள். இவ்வாறு யூதர்கள் முன்னும் பிற இனத்தவர் முன்னும் சான்று பகர்வீர்கள். இப்படி அவர்கள் உங்களை ஒப்புவிக்கின்ற பொழுது என்ன பேசுவது, எப்படி பேசுவது என நீங்கள் கவலைப்பட வேண்டாம். நீங்கள் என்ன பேச வேண்டும் என்பது அந்த நேரத்திலே உங்களுக்கு அருளப்படும். ஏனெனில் பேசுபவர் நீங்கள் அல்ல, மாறாக உங்களது தந்தையின் ஆவியாரே உங்கள் வழியாய் பேசுவார். சகோதர சகோதரிகள் தன்னுடைய உடன் சகோதர சகோதரிகளையும் தந்தையர் பிள்ளைகளையும் கொல்லுவதற்கென ஒப்புவிப்பார்கள். பிள்ளைகள் பெற்றோருக்கு எதிராக எழுந்து அவர்களை கொல்வார்கள். என் பெயரின் பொருட்டு உங்களை எல்லாரும் வெறுப்பர். இறுதி வரை மன உறுதியோடு இருப்போரே மீட்கப்படுவார்கள். அவர்கள் உங்களை ஒரு நகரிலே துன்புறுத்தினால் வேறொரு நகருக்கு ஓடிப்போங்கள். மானிட மகனின் வருகைக்கு முன் நீங்கள் இஸ்ராயலின் எல்லா நகர்களையும் சுற்றி முடித்திருக்க மாட்டீர்கள் என உறுதியாகவே உங்களுக்கு சொல்கின்றேன். இது கிறிஸ்துவின் நற்செய்தி.
கடந்த வாரத்திலே ஆமோஸ் இறைவாக்கினரது நூலினுடைய 9 அத்தியாயங்களிலிருந்து கொடுக்கப்பட்ட வாசகங்களை வாசிக்க கேட்டோம். இந்த வாரத்திலே ஓசே இறைவாக்கினருடைய ஆகமத்தினுடைய 14 அத்தியாயத்திலே தரப்பட்ட இறை வார்த்தையை வாசிக்க கேட்டோம். அந்த ஆமோஸ் இறைவாக்கினருடைய 9வது அத்தியாயமும் சரி, ஓசே இறைவாக்கினருடைய 14வது இறுதி அத்தியாயமும் சரி, கடவுளினுடைய அன்பு எவ்வளவு மேலானது, எவ்வளவு உயர்ந்தது என்பதை மிக அற்புதமாய் சொல்லி இருப்பதை நம்மால் உணர முடிகின்றது. அவர் மிக அழகாக கூறுகின்றார், நாம் அவர்களை குணமாக்குவோம், அவர்கள் மேல் உளமாற அன்பு கூறுவோம், அவர்கள் மேல் இருந்த நம்முடைய சினமானது ஆறி போய்விட்டது என்று கூறுகின்ற வார்த்தைகளை நாம் படிக்க பார்க்கின்றோம். கடவுள் என்றென்றும் எப்பொழுதும் மேலானவராகவே இருக்கின்றார். தன்னுடைய மனதை மாற்றிக்கொண்டு மக்களை தண்டியாது விடுகின்றார். அவர்கள் எப்பொழுது தம்மிடம் திரும்பி வருகின்றார்களோ அப்பொழுது தன்னுடைய கோபத்தை அவர் மாற்றி தன் வாழ்வை, தன்னுடைய மக்களினுடைய வாழ்வை மேம்படுத்துகின்றார் என்கின்ற ஒரு நல்ல நம்பிக்கை தருகின்ற செய்தியைத்தான் ஓசே மிக அழகாய் தெளிவாய் கூறியிருப்பதை வாசிக்க பார்க்கின்றோம். இத்தகைய நல்ல மேலான கடவுளை நாமும் முழு மனதோடு நம்பி ஏற்று விசுவசித்து அவருடைய பரிவையும் அவருடைய இரக்கத்தையும் அவர் தருகின்ற அருளையும் அவருடைய மேலான ஆசிரையும் நாடி தேட நாம் விழைவோம். அப்பொழுது நம்முடைய வாழ்வு மிக வளம் நிறைந்த ஒரு நல்ல வாழ்வாக இருக்கும் என்பதை மனதிலே உறுதிப்படுத்திக் கொண்டு இந்த நாளிலே மீண்டுமாய் ஆண்டவரிடம் திரும்பிச் செல்ல விழைவோம். அவருடைய அருள் பெறுவோம். ஆமென். இணைந்திருங்கள், கேட்டு மகிழ்ந்து இறைவனை துதியுங்கள். ஆமென்.